உங்களோட நகங்கள் அடிக்கடி உடஞ்சி போகுதா? இதை பண்ணுங்க. நகம் வலிமையா இருக்கிறது மட்டுமல்லாம அழகாவும் இருக்குமா. ஆரோக்கியமான நகங்கள் உங்களோட கைகளோட தோற்றத்தை அழகாக்குறது மட்டுமல்லாம உங்களோட ஒட்டுமொத்த நல்வாழ்க்கையுமே குறிக்குது. இருந்தாலும் அடிக்கடி நகங்கள் உடையிறது உங்களை வெறுப்பாக்கலாம் மற்றும் ஊட்டச்சத்து குறைபாடுகள் அல்லது முறையற்ற நகை பராமரிப்பு பழக்கம் போன்ற அடிப்படை சிக்கல்களையும் குறிக்கலாம். நகங்கள் அடிக்கடி உடையறத தடுக்கிறதுக்கும் ஸ்ட்ராங்கான ஆரோக்கியமான நகங்களை மேம்படுத்துறதுக்கும் உதவுற மாதிரி சில எளிய வழிகள் இருக்கு. அந்த பத்தி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நகை ஆரோக்கியத்துல ஊட்டச்சத்து முக்கிய பங்கு வகிக்குது. உங்களோட உணவுல புரதம், பயோட்டின், விட்டமின்கள் ஏ, சி மற்றும் இ போன்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்கள் மற்றும் கால்சியம், துத்தநாகம், இரும்பு போன்ற தாதுக்கள் இருக்கிற மாதிரியான உணவை எடுத்துக்கோங்க. மெலிந்த இறைச்சிகள், மீன், முட்டை, பருப்பு வகை இந்த மாதிரியான உணவுகள்ல புரத சத்து நிறைஞ்சிருக்கும். இந்த புரத சத்து நிறைஞ்ச உணவுகள் நகங்களோட வலிமையை அதிகரிக்குது. அதே நேரத்தில் பயோட்டின் நகை வளர்ச்சிக்கும் உதவுது. ஒட்டுமொத்த நகை ஆரோக்கியத்துக்கு தேவையான விட்டமின்கள் மற்றும் தாதுக்களை வழங்க ஏராளமான பழங்கள், காய்கறிகள் மற்றும் முழு தானியங்களையும் சேர்த்துக்கோங்க. உங்க நகங்களோட நெகிழ்வு தன்மையை பராமரிக்கிறதுக்கும் உடையக்கூடிய தன்மையை தடுக்கிறதுக்கும் சரியான நீரேற்றம் அவசியம். உங்கள் நகங்களை உள்ள இருந்து நீரேற்றமாக வச்சிருக்க நாள் ஃபுல்லாவே போதுமான அளவு தண்ணி குடிங்க. கூடுதலாக மாய்ஸ்சரைசிங் ஹேண்ட் கிரீம் இல்லைன்னா கியூட்டிக்கல் ஆயிலை தவறாமல் தடவுங்க. நகங்கள் மற்றும் சுற்றி இருக்க தோலை ஹைட்ரேட் செஞ்சு உடையிற ஆபத்தை குறைக்குது. கடுமையான ரசாயனங்கள், அதிகப்படியான ஃபைலிங் அல்லது உங்களோட நகங்களை கருவிகளாக பயன்படுத்துறதை தவிருங்க. ஏன்னா இந்த நடைமுறைகள் நகங்களை வலுவிழக்க செஞ்சு உடையறதுக்கான வாய்ப்பை அதிகப்படுத்துது. உங்களோட நகங்களை ஒரு திசையில வடிவமைக்க மென்மையான நகை வெட்டியை பயன்படுத்துங்க. முன்னும் பின்னுமா வெட்டுறதை தவிருங்க. இது பிளவு மற்றும் உடையறதுக்கு வழிவகுக்குது. நகங்கள் ரொம்ப நீளமாகவும் உடைஞ்சு போகாம இருக்கிறதுக்கும் அதை தொடர்ந்து ஒழுங்கமைக்கவும். கடுமையான ரசாயனங்கள், நீர் அல்லது சிராய்ப்புகளை ஏற்படுத்துகிற மேற்பரப்புகளை நீண்ட காலம் வேலை செய்யறப்போ அல்லது வீட்டு வேலை செய்யறப்போ கையுறைகளை அணிஞ்சுக்கோங்க. துப்புரவு பொருட்கள் மற்றும் சோப்புல இருக்க ரசாயனங்கள் நகங்களை வலுவிழக்க செய்யலாம். அதே சமயம் தண்ணியில ரொம்ப நேரம் வெளிப்படுறதால நகங்கள் நீரிழப்பு இல்லைன்னா உடையக்கூடிய தன்மைக்கே வழிவகுக்குது. கிளவுஸ் அணியறதன் மூலமா உங்களோட நகங்களை சேதத்திலிருந்து பாதுகாக்கலாம். பாக்டீரியா அல்லது பூஞ்சை தொற்றுகளை தடுக்க உங்களோட நகங்களை சுத்தமாகவும் உலர்வாகவும் வச்சிருங்க.
இது நகங்களை வலுவிழக்க செஞ்சு உடைப்பை ஏற்படுத்தும். நகங்களுக்கு அடியில சுத்தம் செய்யவும் அழுக்கு இல்லைன்னா குப்பைகளை அகற்றுறதுக்கும் மென்மையான தூரிகையை யூஸ் பண்ணுங்க. நகங்களை ஆக்ரோஷமா வெட்டுறதையோ அல்லது பின்னுக்கு இழுப்பதையோ தவிர்க்கவும். இது நக அமைப்பை சேதப்படுத்தும் மற்றும் தொற்று அபாயத்தையும் அதிகரிக்குது. உணவின் மூலம் மட்டுமே உங்களோட ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்ய நீங்க போராடினா நக ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்காக குறிப்பாக வடிவமைக்கப்பட்ட சப்ளிமெண்ட்ஸ் எடுத்துக்கோங்க. பயோட்டின், கொலாஜன் அல்லது ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் கொண்ட சப்ளிமெண்ட்ஸ் நகங்களை வலுப்படுத்தவும் அதோட ஒட்டுமொத்த நிலையை மேம்படுத்தவும் உதவுது. எவ்வாறாயினும் பாதுகாப்பு மற்றும் செயல்திறனை உறுதி செய்யறதுக்காக எந்த ஒரு புதிய சப்ளிமெண்ட் முறையை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சுகாதார நிபுணர் கூட கலந்து ஆலோசிக்கவும்.